மேச ராசிக்காரர்களிலிருந்து மீனராசி வரலும் சொல்லுகின்றேன். யாராருக்கு என்ன நோய் வரும் என்பதை, அதை எப்படி தீர்த்து கொள்வது என்ற தீர்வையும் இதில் சொல்லுகிறேன். மூன்றாம் இடம் என்பது கழுத்து பகுதியை குறிப்பது. காது சம்பந்தப்பட்ட நோய்கள், முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். பல்லை எடுக்கக்கூடிய சூழல்கள், கண் அறுவை சிகிச்சை, கண் கோளாறுகள் இவைகளையெல்லாம் இரண்டாம் இடத்திலே ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்திலே சூரிய சந்திரர்களும் இருக்கக்கூடாது. அந்த இருதய சம்பந்தமான நோய்கள் வராமல் இருக்கவும், சளி தொந்தரவுகள் வராமல் இருக்க நீங்கள் திரிகடுகு என்று மூலிகை கடையில் இருக்கிறார், திரிகடுகு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சளி தொந்தரவுகள் வராது. மிளகு ஜீரகம் சேர்த்து சாப்பிடுகிறப்ப நல்ல தூக்கம் வரும். அல்லாவின் கருணையினாலும் இயேசுவின் கருணையினாலும் சிவசக்தியின் கருணையினாலும் பேசத் தொடங்குகின்றேன். யோகம் சேனல் நேயர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் ஆத்மயோகி அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் ஒரு புதுமையான ஒரு நிகழ்ச்சியாக YouTube உலகத்தில் யாரும் இன்னும் கை தொடாத ஒரு நிகழ்ச்சி, இரண்டையும் இணைத்து ஜோதிடத்தையும் வைத்தியத்தையும் இணைத்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஆதி காலங்களில் பார்க்கப்பட்டது. இன்றைக்கு இதை பார்க்காத நாள் அதிக நோய்களை நாம் மட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், ஜோதிடத்தில்தான் அனைத்துமே சொல்லப்பட்டிருக்கிறது. வைத்தியம் அதுக்குள்ளே வருகிறது. ஆறாம் இடம் ரோகத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு லக்னத்துக்குரியதாக இருக்கிறது. மேச லக்னம் என்றால் அது தலை. இரண்டாம் இடம் முகம், பல், மூக்கு இவைகளை குறிக்கும். மூன்றாம் இடம் தோள்பட்டை, கழுத்து பகுதியை குறிக்கும். நான்காம் இடம் இருதயத்தை குறிக்கும். ஐந்தாம் இடம் விலா எலும்பு, தொப்புள் பகுதிகளை குறிக்கும். ஆறாம் இடம் வயிற்று பகுதிகளை, அடிவயிறு இவைகளை குறிக்கும். ஏழாம் இடம் தொடை பகுதிகளை குறிக்கும். எட்டாம் இடம் நம்மளுடைய மர்மஸ்தானத்தை குறிக்கும். ஒன்பதாம் இடம் கணுக்கால்களை குறிக்கும். பத்தாம் இடம் மூட்டு. பதினொன்றாம் இடம் கெண்டைக்கால்கள். பன்னிரெண்டாம் இடம் நம்மளுடைய பாதங்கள். இப்படி நம் உடம்பில் இருக்கிற பனிரெண்டு விதமான உறுப்புகளும் பனிரெண்டு ராசிகளிலும் பனிரெண்டு லக்னங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் மேச ராசிக்காரர்களிலிருந்து மீனராசி வரலும் சொல்லுகின்றேன். யாராருக்கு என்ன நோய் வரும் என்பதை, அதை எப்படி தீர்த்து கொள்வது என்ற தீர்வையும் இதில் சொல்லுகிறேன். மேச ராசி, மேச லக்னம். மேச ராசி என்பது அனைவருக்கும், லக்னம் என்பது உங்களுக்கு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்கள், அது லா என்று ஒரு இடம் போட்டிருப்பார்கள். அந்த இடத்துக்குரிய வீட்டுக்கு அதிபதி மேசமானால் மேச லக்னம், ரிஷபமானால் ரிஷப லக்னம், இப்படி வரிசையாக வரும். என்ன லக்னம் என்று அதில் எழுதியிருப்பார்கள், மேச லக்னம் என்று எழுதியிருப்பார்கள். அவர்களுக்கு அது பொருந்தும். மேச ராசிக்காரர்கள் மேச லக்னத்துக்காரர்களுக்கும் தலை சார்ந்த நோய்கள் வரும். அதுவும் பொதுவாக வரும். அதிலும் அதில் ஒரு செவ்வாய் இருந்து விட்டாலோ, அங்கே சூரியன் இருந்துவிட்டால் அவர்களுக்கு ஆஸ்மா சம்பந்தப்பட்ட நோய்கள், உஷ்ணத்தால் வரக்கூடிய நோய்கள், தலைவலி, தலையில் கட்டி ஏற்படுவது, கண் சம்பந்தமான விஷயங்கள் கூட அங்கு பாதிக்கப்படும். இதே அந்த இடத்தை குரு பார்த்து விட்டார் என்று சொன்னால் அவை உடனே சரியாகும். அப்படி உங்களுக்கு இருக்கிறவர்கள் பொன்னாங்கண்ணி தைலம், கரிசலாங்கண்ணி தைலம் என்று இருக்கிறது, இவைகளை பயன்படுத்துங்கள். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து வந்தால் மேசராசிக்காரர்களுக்கும் மேச லக்னத்துக்காரர்களுக்கும் தலை சார்ந்த நோய்கள் குறையும். பிறகு ரிஷபராசி. ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபம் என்பது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் முகம், பல், கண் இவைகளை குறிக்கின்ற இடம். கண்கள், பல் சம்பந்தப்பட்ட நோய்களை இவர்களுக்கு அதிகமாக வரும். அந்த இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால், அது சார்ந்த செவ்வாய் இருந்தாலோ ராகு இருந்தாலோ சனி பகவான் அந்த இடத்தை பார்த்தாலோ அவர்களுக்கு முகத்தில் சர்ஜரி செய்வது, பல்லை எடுக்கக்கூடிய சூழல்கள், கண் அறுவை சிகிச்சை, கண் கோளாறுகள் இவைகளையெல்லாம் இரண்டாம் இடத்திலே ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்திலே சூரிய சந்திரர்களும் இருக்கக்கூடாது. அந்த இரண்டாம் இடத்தை குரு பார்த்தால் நீங்கள் செய்கின்ற வைத்தியம் விரைவாக சரியாகிவிடும். அப்படி பார்க்கவில்லை என்று சொன்னால் அந்த வைத்தியங்கள் நீண்ட நாள் எடுக்கும். அதனால் பல் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்களுக்கு கருவேலம் பட்டை பொடி, ஆலமரத்து விதை பொடி அல்லது பட்டை பொடி, தாண்டிக்காய் பொடி, இந்த மூன்றை உப்பு கலந்து பல்லு விளக்கினால் உங்களுக்கு ஆடுகின்ற பல்லும் விழாது. பல்லுக்குரிய மருத்துவம் இது. அதேபோல் கண்ணுக்கு நீங்கள் பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தலாம். எண்ணெய் தேய்ச்சும் குளிக்கலாம். கருங்குருவை என்று ஒரு அரிசி இருக்கிறது. அந்த அரிசியை நீங்கள் இரவே வேக வைத்து காலையில் அதை கரைத்து அதை குடிக்கிற பொழுது ஒன்று கருங்குருவை அல்லது கருட சம்பா, இந்த இரண்டையும் பயன்படுத்தினால் கண் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு குறைந்துவிடும். இது ரிஷப ராசிகளுக்கும் ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடிய நோய்கள். பிறகு மிதுன ராசி. மிதுன ராசி மிதுன லக்னம். மூன்றாம் இடம் என்பது கழுத்து பகுதியை குறிப்பது. காது சம்பந்தப்பட்ட நோய்கள், முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். அங்கு பாவகிரகங்கள் செவ்வாய், சூரியன், சனி பகவானுடைய பார்வை, ராகு சம்பந்தப்படுகிற பொழுது அவர்களுக்கு காது சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அறுவை சிகிச்சை இவைகள் ஏற்படும். அந்த இடத்தை சுக்கிரனோ குருவோ பார்க்கிற பொழுது விரைவாக அந்த நோய் அவர்கள் சரியாகிவிடும். அதனால் காது சம்பந்தமான நோய்கள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் அதிகம் செல்போனை காதில் வைத்து பேசாமல் வேறு முறையில் நீங்கள் பேசுவது சிறப்பை தரும். அதுவும் உஷ்ணத்தால் தான் ஏற்படுகிறது. அது கிருமிகள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் காதில் வாரம் ஒரு முறை கீழாநெல்லி அரைத்து அதை தேங்காய் எண்ணெயில் வேக வைத்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை வடிகட்டி சில துளிகளை காதில் விட்டு வர காது சம்பந்தமான நோய்கள் தீரும். பிறகு கழுத்து சம்பந்தமான நோய்கள் வராமல் இருக்க நீங்கள் சமமான இடத்தில் படுக்க வேண்டும். அப்படி உடனே அது சுளுக்கு ஏற்பட்டால் படியை வைத்து நேர் செய்து கொள்ள வேண்டும். எடுத்த உடனே நீங்கள் மருத்துவருக்கு செல்ல தேவையில்லை. முதல் உதவி அதை செய்யுங்கள். பிறகு உங்களுக்கு படிப்படியாக அது சரியாகிவிடும்.
கடகராசி. கடகராசியில் பிறப்பவர்கள் சந்திராதிக்கர்கள். கடகராசி கடக லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இருதய சார்ந்த நோய்கள், நுரையீரல் சார்ந்த சளி, சைனஸ் போன்ற நோய்கள் வரும். அந்த இடத்தில் சனி பகவானோ ராகுவோ செவ்வாயோ இருந்தால் இருதய சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகள் இவைகள் வருகின்றன. அந்த இடத்தை குரு பார்க்கிற பொழுது அந்த நோய் விரைவாக அவர்களுக்கு தீர்ந்து விடுகிறது. அதனால் அந்த இருதய சம்பந்தமான நோய்கள் வராமல் இருக்கவும் சளி தொந்தரவுகள் வராமல் இருக்க நீங்கள் திரிகடுகு என்று மூலிகை கடையில் இருக்கிறார், திரிகடுகு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சளி தொந்தரவுகள் வராது. பெருங்காயம், சுக்கு, மிளகு இந்த மூன்றையும் வறுத்து அரைத்து வைத்துக்கொண்டு தேனில் குழைத்து சாப்பிட உங்களுக்கு சளி சம்பந்தமான நோய்கள் வருவது குறையும். உங்களுடைய இருதயத்தில் வரக்கூடிய நோய்கள் இவைகளை தீர்த்து கொள்ள செம்பருத்தி பூவை நீங்கள் பயன்படுத்துங்கள். செம்பருத்தி பூ, மருதம்பட்டை, வெற்றிலை, இந்துப்பு இவைகளை முறையாக வேக வைத்து குடிக்கிற பொழுது இருதய சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு குறைந்துவிடும். சிம்ம ராசி. இது முழுக்க முழுக்க உஷ்ண சம்பந்தமான சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு வயிறு சார்ந்து வரக்கூடிய நோய்களும், தண்டுவட சம்பந்தப்பட்ட நோய்களும், மூளை சார்ந்த பிரச்சனைகள், மூளை நரம்பு, அதிகம் பிபி ஏற்படுவது, உஷ்ணம் சார்ந்தது, இந்த நோய்கள் அதிகமாக வருகின்றன. அதனால் தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கம் நன்றாக வர நீங்கள் தூக்கம் கெட ஆரம்பித்தோடனே உங்கள் நோய் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்கள் மிகவும் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு கோபம் அதிகமாக படக்கூடிய ஒரு ஜாதகம். அதனால் அதை குறைத்து கொள்ள எண்ணெய் ஸ்நானங்கள் செய்யுங்கள். வெண்டங்காயை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை குடித்து வர வர உங்களுக்கு கோபங்கள் குறையும், உங்களுக்கு மூளை சார்ந்த நோய்கள் குறையும். தூக்கம் வரவில்லை என்று சொன்னால் புடலங்காயை அரைத்து அதோடு கொத்தமல்லி சேர்த்து மிளகு ஜீரகம் சேர்த்து அந்த வேக வைக்காமல் அந்த தண்ணியை குடித்து வர உங்களுக்கு தண்டுவளம் சார்ந்த, மூளை சார்ந்த, தலை சார்ந்த நோய்களும் உங்களுக்கு குறைந்துவிடும். கன்னிராசி. கன்னிராசி என்பது வயிற்று பகுதியை குறிப்பது. கன்னிராசி கன்னி லக்னம். இவர்களுக்கு வயிறு, தோள்பட்டைகள், இடுப்பு பகுதி இந்த பகுதிகளில் அதிகம் நோய்கள் வரக்கூடும். மலச்சிக்கலை உருவாக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கும் கன்னி லக்னத்துக்காரர்களுக்கும் பெரிய சிக்கலாக இருப்பது மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை இவைகளை வரும். அதனால் வாயில் போட்டு நீங்கள் சாப்பிடுகிற குறைந்தது இருபது முறையாவது நன்றாக மென்று சாப்பிடுகிற பொழுது உங்களுக்கு செரிமான பிரச்சனை வராது. சுக்கு தண்ணி, சுக்கு கருப்பட்டி இவை சாப்பிட்டு வர உங்களுக்கு வயிறு சம்பந்தமான நோய்கள் நீங்கும். துலாம் ராசி. துலாம் ராசி என்பது முழுக்க முழுக்க தொடை, மூட்டு சம்பந்தப்பட்ட இடங்களில் அதிகமான நோய்கள் வரும். சில நேரம் துளாராசிக்காரர்களுக்கு பால்வனி சம்பந்தப்பட்ட பீடி, உஷ்ணத்தால் அவருடைய கொப்பளங்கள் இவைகளும் வரக்கூடும். அதனால் அந்த இடங்களை சுத்தமாக மறைவிட ஸ்தானங்களை நீங்கள் டெட்டாயில் போன்ற நுண்கிருமிகள் வராமல் இருப்பதற்கான பொருட்களை பயன்படுத்தலாம். தேத்தாங்கொட்டை என்று ஒரு கொட்டை இருக்கிறது. அந்த கொட்டையை வாங்கி அதை அதை பவுடராக விற்கிறார்கள். அதை வேக வைத்து அந்த தண்ணீர் உங்களுடைய மறைவிட ஸ்தானங்களை கழுகி வர உங்களுக்கு பால்வினை நோய்கள் வராமல் தடுக்க முடியும். துளராசிக்காரர்களுக்கு மலச்சிக்கலும் வரும். அதற்கு கடுக்காயை நீங்கள் இரவில் ஒரு டீஸ்பூன் கடுக்காயை சாப்பிடுகிற பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல்கள் வராது. விருச்சக ராசி, விருச்சக லக்னம், இது காலபுருஷன் எட்டாம் இடமாக வருவதனால் மறைவிட ஸ்தானம் சார்ந்த பிரச்சனைகள் தான் இவர்களுக்கு அதிகமாக வருகிறது. அதிகம் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், அங்கு மூளையும் சம்பந்தப்படுகிறது. மூளையும் பால்வினை சம்பந்தப்பட்ட நோய்கள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக அவர்களுக்கு வருகிறது. அதனால் உஷ்ணம் சார்ந்த பொருள்களை பெண்கள் பால்வினை நோய்கள், இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிற பொழுது நீங்கள் கத்தாழையை பயன்படுத்துங்கள். கத்தாழையை நீங்கள் கத்தாழையை பிளந்து அதற்குள் வெந்தயத்தை வைத்து அடுத்த நாள் அதை எடுத்து சாப்பிடுகிற பொழுது அது குறையும். அப்படி முடியாதவர்கள் தயிரை அதிகமாக பயன்படுத்துங்கள். வாழைப்பூ, வாழைத்தண்டல்ல, வாழைப்பூவை சமைத்து சாப்பிடுவது, வாழைப்பூ ஜூஸாக எடுத்து சாப்பிடுவது, அத்திப்பழங்களை பயன்படுத்துவது, இவை அனைத்தும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வெட்டைச்சூடு என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகளும், விந்து சுரோனிதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை வளர்ச்சியின்மை, இவைகளை எல்லாம் சரிப்படுத்தும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகம் அவர்களுக்கு வருவது இந்த கீழ்வாதம் என்று சொல்லக்கூடிய குதியங்கால் என்று சொல்வார்கள். அங்கிருந்து கணுக்கால் வரலும் வரக்கூடிய மூட்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்க நீங்கள் பயன்படுத்துங்கள். மூட்டு தேய்மானம் இவைகளெல்லாம் ஒரு அவர்களுக்கு கோதுமையை இரவிலே ஊற வைத்து அதை நன்றாக காலையில் ஏலக்காய் நான்கு ஏலக்காய் போட்டு அரைத்து அதோடு தேங்காய் பூ சேர்த்து பாலாக எடுத்து அதோடு நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடுகிற பொழுது மூட்டு சம்பந்தமான நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்து சுகமாக வாழ முடியும். மகர ராசி, மகர ராசிக்கும் இதே பிரச்சனை, மூட்டும் சதைப்பிடிப்பு, இடுப்பு எலும்பில் பிரச்சனை வருவது, எல்லா ஜாயிண்ட் எங்கெங்கே இருக்கிறதோ எல்லா ஜாயிண்ட்லையும் ப்ராப்ளம் வரும். அவர்களும் இதை சாப்பிடலாம். அதை விட பூசணிக்காவும் எடுக்கலாம். வெள்ளை பூசணிக்காவும், வெள்ளை பூசணிக்காய் ஒரு நூறு கிராம், சிகப்பு பூசணிக்காய் பரங்கிக்காய் நூறு கிராம் எடுத்து இவையோடு ஜீரகம் மிளகு சேர்த்து அரைத்து பச்சையாக அதை சாப்பிடுகிற பொழுது கணுக்காலில் வரக்கூடிய மூட்டு சம்பந்தப்பட்ட, சதை சம்பந்தப்பட்ட, ஜவ் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். அதேபோல் கும்பராசி, கும்ப லக்னம், இவர்களுக்கு எலும்புக்குள் வரக்கூடிய ஹீமோகுளோபி சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு வரும். இரத்த குறைவு, இரத்த சோகை போன்ற நோய்களை இவர்களுக்கு அதிகம் வருகின்றன. அவர்கள் முருங்கைக்கீரையை பயன்படுத்தலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி எடுத்து அது சிறிது தண்ணீர் விட்டு நன்றாக அரைத்து சாறு புழிந்து சம அளவு தேன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் பேதியாகிவிடும். அப்படி சாப்பிடுகிற பொழுது உங்களுக்கு ஹீமோகுளோபி உருவாகும். அது முடியாதவர்கள் கேரட் இரண்டு கேரட்டும் ஒரு பீட்ரூட் அதை நன்றாக அரைத்து தேன் கலந்து சாப்பிடுகிற பொழுது இரத்தங்கள் அணுக்கள் அதிகமாக ஏற்படும். செவ்வாழையை டெய்லியும் ஒரு செவ்வாழை நீங்கள் சாப்பிட்டு வந்தால் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும், இரத்த உற்பத்தி ஏற்படும். மீனராசி மீன லக்னம் இவர்களுக்கு அதிகம் பாதம் சார்ந்த நோய்களும், பாதத்திற்கும் தலைக்கும் சம்பந்தம் இருப்பதனால் தலை பாதம் அதிகம் பாதம், அதற்கு பிறகு நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், நீர் ராசியாக இருப்பதனால் சளி தொந்தரவுகள் அதிகமாக அவர்களுக்கு ஏற்படும். அதனால் அதிகம் வெந்நீரை அதிகமாக பயன்படுத்துங்கள். சளி தொந்தரவு வருகிற பொழுது பெருங்காயம், சுக்கு, மிளகு இவைகளை வறுத்து தேனில் சாப்பிட்டு வர உங்களுக்கு நெஞ்சிலும் மார்பகத்தில் இருக்கிற சளிகள்லாம் அகன்றுவிடும். சுண்டைக்காயை அதிகமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கம் உங்களுக்கு கெட்டால் உடனே நீங்கள் அஸ்வகந்தாவை பாலில் போட்டு சாப்பிடலாம். இல்லை என்றால் புடலங்காவை அரைத்து அதில் மிளகு ஜீரகம் சேர்த்து சாப்பிடுகிறப்ப நல்ல தூக்கம் வரும். பன்னிரெண்டாம் இடம் என்பது ஓய்வு எடுக்கின்ற இடம். மீனராசிக்காரர்கள் ஓய்வு எடுத்தாவே எல்லா நோயும் சரியாகிவிடும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.